Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். 19ஆம் தேதி மே மாதம் 2025 திங்கட்கிழமை, வைகாசி மாதம் 5ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, முக்கியமா யாருக்கு சந்திராஷ்டமம், இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன், இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் திருவோண நட்சத்திரத்துல மாலை 4:15 வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறமேல் அவிட்ட நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். சப்தமி திதி இன்னைக்கு நாள் முழுதுமே இருக்கு. அமிர்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் மாலை 4:15 வரைக்கும். அதற்கப்புறமேல் சித்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. திருவாதிரை நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் மாலை 4:15 வரைக்கும். அதுக்கப்புறமேல் புனர்பூச நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக உமாமகேஸ்வரர். இன்னைக்கு கோளறு பதிகம்ங்கிற பாடலை காதுகளால் கேட்கறதும், பிரார்த்தனைகள் செய்யறதும், அந்த கிரகங்களினுடைய சஞ்சாரத்தை புரிஞ்சுக்கிறதும், அந்த கிரகங்களினுடைய இயக்கத்தை தெரிஞ்சுக்கிறதும் உத்தமமான பலன்களை இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு நம்ம நேயர்களுக்காக கொடுத்துரும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி சந்திரன் திருவோணம் அவிட்டம்ங்கிற ரெண்டு நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போல மேஷராசி நேர்கள்ட்டருந்தே ஆரம்பிப்போம். மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஆதாயம் லாபம் ஒண்ணு அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கும். தாயம் ஆதாயம் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுத்துக்கிட்டே இருக்கும். எலியே அம்மனத்தோட ஓடித்து அது காரணத்தோட தான் ஓடிச்சு அப்படின்னு மேஷராசி நேர்களே நீங்க செய்ய போற காரியம் ஒன்று ஒன்றுக்கும் இன்னைக்கு இரண்டு அர்த்தங்கள் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். அதை யாராலையும் கணிக்க முடியாது. என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை சாமர்த்தியமா செஞ்சு முடிச்சு பெயர் புகழும் வாங்கிடுவீங்க. கெட்டிக்காரத்தனமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்காக இருக்கும். ஆனா ஒன்னே ஒண்ணு, இந்த பழி வாங்குறேன், இந்த சண்டை போடுறேன், இந்த திட்டுறேன், சண்டைக்கு அப்படின்னீங்கன்னா மாட்டிப்பீங்க. சுமூகமா பேசிட்டே இருங்க. ஆரிய கூத்தாடினாலும் காரியத்தில் கண்வையடா தாண்டவ கோணே. வெண்ணெய் திரண்டு வரும்போது பானையை உடைக்கக்கூடாது. கோபத்தை மட்டும் கட்டுப்படுத்த கத்துக்கங்க. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரை ஐயா சாமி டென்ஷனாக தான் இருக்கும். ஒரு படபடப்பு தான், கொஞ்சம் சண்டை போட்டு தான் ஆகணும், திட்டி தான் ஆகணும், கத்தி பேசித்தான் ஆகணும். கத்தி பேச்சு அப்படிங்கிறது அட கொஞ்சம் காரசாரமாக அப்படி கத்தி குரலை ஒசத்தி பேச வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது இருக்கும். சின்ன சின்ன காரியம்லாம் கூட, சின்ன சின்ன விஷயம்லாம் கூட மிகப்பெரிய பாரத்தை மனதில் வைக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்கும். மன தடுமாற்றம், பண தடுமாற்றம், இருக்கிறத வச்சுட்டே சமாளிச்சிடலாமா, இல்லை அக்கௌண்ட்லேருந்து தான் வித்ட்ரா பண்ணணுமா, இல்லை கையில் பொருளாதாரம் சேருமா அப்படிங்கிற மனக்குழப்பம் ரிஷபராசி நேயர்களுக்கு அதிகமாக இருக்கும். குழப்பத்துடன், பதட்டத்துடன், டென்ஷனுடன். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சோம்பேறித்தனம் தான் முதல் எதிரியா இருக்கும். ஆமா சார், ஆமா சார், எங்க சோம்பேறிங்கெல்லாம் கை தூக்குங்க. கை தூக்கவே சோம்பேறித்தனமா இருக்குன்னா பாருங்களேன். அப்ப உட்கார்ந்த இடத்துல இருந்தே, இருந்த இடத்துல இருந்தே கொஞ்சம் முகத்துல கொப்பளங்கள், உஷ்ண கட்டிகள். ஆமா சார், ஆமா சார், நேற்று ஃபுல்லாக ஒரே அலைச்சல் பாருங்க, கண்ணுக்கு கீழே கருவளையம் போட்டுருச்சு, இந்த பாருங்க இந்த கொப்பளம் வந்துச்சு, இந்த சூட்டு கட்டி வந்துருச்சு அப்படின்னு சொல்ற தருணங்கள். மாம்பழம், மாங்காய் இது போன்ற விஷயங்கள் புளிக்க வேண்டிய தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆமா சார், ராசி பலனே ரொம்ப புளிச்சு தான் போச்சு அப்படிங்கிற அளவுக்கு இருக்குன்னா பார்த்துக்கங்களேன். அப்போ புளித்த அப்படிங்கிற விஷயம்லாம் சாம்பார்ல புளிப்பு அதிகமாக இருக்குது, குழம்புல புளி அதிகமாக இருக்குது, இந்த புளிப்புங்கிற விஷயம் அதிகமாக இருக்க வேண்டிய ஒரு அமைப்பு. சந்திரனுக்கே புளிச்சு போகுது, புளிக்குது. அப்புறம் படாத பாடுதான், அவஸ்தை தான். சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்துலலாம் ஒரு சின்ன சிக்கல் வரும், உங்கள் பேர் அடிபடும், உங்களை கூப்பிட்டு கேட்பாங்க, I'm sorry அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு நவுந்துக்குங்க. Please, sorry, excuse me, thank you. இந்த வார்த்தைகள் உங்களை இன்னைக்கு காப்பாற்றும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், உண்மை, உழைப்பு, உயர்வு. கடமை இருக்குது எழுந்திரி அப்படின்னு கடமை வீரன், கடமை வீராங்கனை. என்ன இது எங்கே போனாலும் என் வேலையில நான் தெளிவாக இருப்பேன், கரெக்டாக இருப்பேன் அப்படின்னு நாள் குறிக்கிறது, நாள் ஃபிக்ஸ் பண்ணுறது, நாளைக்கு மீட் பண்ணிடலாம், இன்னைக்கு வந்துருங்க, இன்னைக்கு சந்திச்சிருவோம், இன்னைக்கு பேசி முடிச்சிடலாம் அப்படின்னு இந்த பேசி முடிச்சிடலாங்கிற தருணங்கள் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். சுபகாரியங்கள், சுப நிகழ்வுகள், சந்தோஷமான விஷயங்கள், குரு பெயர்ச்சி பலன்கள், ராகு கேது பெயர்ச்சி பலன்கள், அப்பா பேசி முடிவு பண்ணிடலாம் அப்படிங்கிற நிலை நிறைய இருந்துகிட்டே இருக்கும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்கும். ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், மூஞ்சிக்கு நேராக பேசுப்பா, எல்லா ரொட்டேஷனும் இன்னைக்கு கிளியர் ஆச்சு, பேக் டு ஸ்கொயர் ஒன்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். உடல் நலத்திலையும் மனோநலத்திலையும் நல்ல முன்னேற்றம் காணப்படுவதற்கான ஒரு நாள். நேரா நேரத்திற்கு உணவு, நேரா நேரத்திற்கு காரியங்கள், டயம் குறிக்கிறது, டயம் குறிக்கிறது, நேரம் பார்க்கறது, நேரம் பார்க்கறது. ஆமாம் சார், ஆமாம் சார், நேரம் குறிச்சாச்சு சார், நாள் குறிச்சாச்சு சார்னு ஓகே ஃபிக்ஸ் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எதிரியினுடைய ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்யறது அவ்வளோ ஃபேவரான விஷயம் இல்லை. அப்போ ட்ராவா வருது, கொஞ்சம் கோபதாபத்துக்கு உட்படுறது, ஆர்கியூமெண்ட்ஸ் அன்னெசரியாக இருக்கும். ஏன்னா நான் எதுவுமே பேசவே இல்லையே, ஏன் இப்படி அன்னெசரி ஆர்கியூமெண்ட்ஸ்? இந்த நியாய விலைக்கடை, அநியாய விலைக்கடை, நியாய விலை ஆட்டோ, அநியாய விலை ஆட்டோ. சார் நியாயமாக விலை கேட்டால் பரவாயில்ல சார், அநியாயமாக விலை கேட்குறாங்க.
ஜாஸ்தி கேட்குறாங்க. என்ன 100 ரூபா 200 ரூபா கூட, 10 20னா ஏதோ பரவாயில்ல, ஒரு 50 ரூபான்னா கூட பரவாயில்ல. அநியாயத்துக்கு என்ன 150 ரூபா 200 ரூபா, என்ன 300 ரூபா 400 ரூபா, என்ன இப்படியா இப்படியா ஆசையோட இருப்பாங்க எல்லாரும் அப்படின்னு அநியாய விலையை கண்டு பொங்க வேண்டிய தருணம். சோடா பாட்டில் பொங்கின மாதிரி ஒரு கோபம் நியாயமானதா வரும் பாருங்க. அநியாயத்தை பார்க்குறப்ப ஒரே குழப்பமா இருக்குல்ல. அநியாயத்தை பார்க்குறப்ப நியாயமான கோபம் இன்னைக்கு சிம்மராசி நேயர்களுக்கு வரும். இந்த உலகமே அபத்தமாக தான் இருக்கு, அநியாயமாக தான் இருக்கு, நம்ம என்னத்தை சொல்றது. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை. இன்னைக்கு ஒரு இடத்துலயாவது ஒரு தடவையாவது உங்க குலதெய்வத்தோட பேரை சொல்ல வேண்டிய தருணம். உங்க ராசியில வீட்டு இருந்த கேது ஜம்ப் அடிச்சு வெளியில சிம்ம ராசிக்கு போயிட்டார். அதனால நீங்க கவலைப்படணும் அப்படிங்கிறது இல்லை. பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் ஆகிடும். அதே மாதிரி மன திருப்தி, நிம்மதி, அசையும் அசையா சொத்துக்களினுடைய பெருமை, கொஞ்சம் நல்ல விஷயம் பண்ணலாமா அப்படிங்கிறது. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், ஆடை அணிகலன், ஆபரண சேர்க்கை, பொன்பொருள் சேர்க்கை, மனதிற்கு சுகம் தர வேண்டிய அமைப்பு, பூஜை புனஸ்காரத்திற்கான பொருட்கள், மலர்கள், மாலைகள், வண்ணமயமான தருணங்கள். Sir shopping sir, escalator sir, sir upstairs downstairs அப்படின்னு எத்தனை ஃப்ளோரு ஷாப்பிங் ஒரே பில்டிங்லையாமே அப்படின்ற ஒரே பில்டிங்லையாமேன்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்கு இருக்கும். பிள்ளைகள்கிட்ட இருக்க கோபதாபங்கள் மறையும். குழந்தைகள் விஷயத்துல இருக்கிற ஆரோக்கியம், குழந்தையோட எதிர்காலத்தை பற்றின நம்பிக்கை அதிகரித்து காணப்படும். Powder, perfume, hair cut, nose cut இதெல்லாமே தொடர்ந்து இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் இமேஜ் மட்டும் டேமேஜ் ஆகவே ஆகாது. அப்புறம் அந்த நெயில் கட்டு, ஹேர் கட்டு சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு கன்னிராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தாய், தாய் வழி உறவுகள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள், பேசும் மொழிகள் தமிழ் போல் இனித்திடுமா அப்படின்னா பாட்டு என்ன ட்ராக்கு என்ன டியூனு அப்படின்னு சந்தோஷப்பட வேண்டிய தருணங்கள். கண்ணு தெரியாதுதான், ஆனா அந்தி மழை பொழிகிறது, ஒவ்வொரு துளியிலும் உன்முகம் தெரிகிறது. எப்படி கண்ணு தெரியல, ஆனா மழை துளியில ஒவ்வொரு முகம் தெரியுது இல்லையா அப்படின்னு இப்படி தெரியுதே அப்படின்னு சொல்ற தருணங்கள் ஆனந்தமயமான தருணங்கள். வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம், எதிரியை பார்த்து சௌக்கியம் விசாரிக்க வேண்டிய தருணம், எதிரியிடமும் அன்பு செலுத்தணுங்கிற எண்ணம் துலாம் ராசி நேயர்களுக்கு வந்துருச்சுன்னாலே நிறைய காரியங்கள் ஜெயமாகும். நாம யாரையும் எதிரியா நினைக்கிறது இல்லை, ஆனா அடுத்தவர்கள் நம்மளை எதிரியா நினைக்கிறாங்க, கேலி கிண்டல் செய்கிறாங்க, விமர்சனங்கள் செய்கிறாங்க. நீங்க காய்க்கிற மரம் லேசா கல்லால் அடிப்பாங்க, தப்பு கிடையாது. நீங்க காய்க்கிறதுனாலதான் கல்லால் அடிக்கிறாங்க. அப்ப திறமை இருக்க இடத்துல கொஞ்சம் அகந்தையும் ஆணவமும் இருக்கிறது சகஜம்தான், தப்பு கிடையாது. அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேயர்களை பொறுத்த ஒரு தடைக்கு பிறகு காரியங்கள் ஜெயமாகும். மனதுல ஒரு நெருடல் இருந்துகிட்டே இருக்கும், ஒரு சின்ன பயம் இருந்துகிட்டே இருக்கும். ஆமா சார், ஆமா சார், பிரயாணத்திற்கான செலவுகள், பிரயாணத்திற்கான ஆயத்தங்கள், நான் தயாராகி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். Yes I'm ready, I'm ready, நானும் ரெடி ஆகிட்டேன், ரெடி ஆகிட்டேன், ட்ரெஸ் பண்ணிட்டேன்னு சொல்ற தருணங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்கு இருக்கும். Call waiting, phone waiting, ticket waiting, காத்திருக்க வேண்டிய தருணம், நீண்ட வரிசையில கியூல காத்திருந்து ஒரு ப்ராசஸை கிளியர் பண்ண வேண்டிய தருணங்கள். ஆமா சார், ஆமா சார், அடையாள அட்டைகள், ஆவணங்கள், கோப்புகள், ரசீதுகள், பாஸ்போர்ட்ஸு, ஐடி கார்ட்ஸு, Debit card, credit card, Visa கார்டா, master கார்டா, எந்த கார்டுன்னு கேட்காது. நல்ல வேலை பால் கார்டை எடுக்காமல் இருந்தீங்கன்னா நல்லது விருச்சிகராசி நேயர்களே. ஏதோ ஒரு அடையாள அட்டையை கையில் வைத்து தேட வேண்டிய தருணம், எடுத்து வச்சு வைத்துக் கொள்ள வேண்டிய தருணங்கள், அப்படி ஸ்டைலாக காட்டிட்டு போக வேண்டிய தருணங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். கை தட்டி தட்டி அழைக்க வேண்டிய தருணங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்கு உண்டு. அப்போ ஓசை சப்தம் சந்தோஷம் தரும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் குடும்பத்துல இருக்க அந்யூன்யம், குடும்ப உறவுகள் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. சொன்னதை செஞ்சிட்டீங்க அப்படின்னு இப்படி சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் மாதிரி சொன்னதுதான் செய்வேன், செய்யறது தான் சொல்வேன், அளவோடத்தான் அப்படின்னு இந்த அளவோடத்தான்னு சொல்ல வேண்டிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. பெயர், புகழ், பெருமை, கௌரவம், அதிகாரம், அந்தஸ்து சந்தோஷம் தர வேண்டிய ஒரு எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு. அதே மாதிரி கௌரவம், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, உங்க வார்த்தைக்கான மரியாதை, நீங்க சொல்லிட்டா சரி, நீங்க சொல்லிட்டா சரி அப்படின்னு புகழடைய வேண்டிய தருணங்கள், கெடிகாரத்தனமான பலன்கள் சந்தோஷம் தர வேண்டிய நிலை உங்களுக்காக தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். கணவனா இருந்தா மனைவி கிட்டையும், மனைவியா இருந்தா கணவன் கிட்டையும் நல்ல புரிதல் அப்படிங்கிறது கௌரவம் பேசப்படும், பாராட்டப்படும், சொல்லப்படும். பூஜை புனஸ்காரங்கள், தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, கை கொடுக்க வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது நிறைய. கை கொடுக்கும் கை அப்படின்னா பாருங்களேன், இணைந்த கைகள், சிநேகிதர்கள், சிநேகிதிகள், இவங்களுக்குள்ள இருக்க புரிதல் அப்படிங்கிறதுலாம் நல்லா இருக்கும். குடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருக்கும். பணம் கரெக்டாக டயத்துக்கு வரும், டயத்துக்கு போகும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் யாரை கேட்கிறாய் வரி, யாரை கேட்கிறாய் வட்டி அப்படின்னு தான் சண்டைக்கு நிற்கணும். கொடுப்போமான்னு நாங்க இருந்தா கொடுத்துட மாட்டோமா, இல்லையே, அதனால தானே சமாளிக்கிறோம் அப்படின்னு. இந்த மதிப்பு மரியாதை, என்ன படித்தவர்களுக்கு மரியாதை இல்லையா, என் திறமைக்கு மரியாதை இல்லையா, படிப்புக்கு மரியாதை இல்லையா, கொஞ்சம் நல்லா ரெஸ்பெக்டா பேசுங்க, கௌரவமா பேசுங்க, அந்தஸ்தோட பீருங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். வண்ணமயமான நாள் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. சந்திரன் உங்க ராசியிலேருந்து சஞ்சாரமாய் முன்னாடி போயிட்டு இருக்கார். அப்ப முன்னேற்றம், புகழாரங்கள், இந்த பரமபதத்துல ஏணில போற மாதிரி தருணங்கள். நீங்க செஞ்ச வேலையை ஒரு 4 பேர்கிட்ட சொல்லி அந்த 4 பேர் உங்களை ஆகா ஓஹோன்னு சொல்லி சூப்பர்ண்ணே உங்களுக்காக தானே, எனக்காக தானே அப்படின்னு ஆனந்தப்பட வேண்டிய தருணங்கள் பெரிய அளவுக்கு. பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள், இதற்கான விரயங்கள். அதுவும் நீங்க வச்சிருக்க அந்த ப்ளூ கலர் பர்ஃப்யூம் இருக்கு பார்த்தீங்களா, ரொம்ப பிரமா சார். என்ன சார் நீ கலரை கூட சொல்ற பர்ஃப்யூம்ல? ஆமா, இந்த ப்ளூ கலர் பர்ஃப்யூம் ஆனந்தம் தர வேண்டிய அமைப்பு மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரை குறுக்கு வழிகள் வேண்டாம், ஷார்ட்கட்ஸ் வேண்டாம், கிராஸ் கட்ஸ் வேண்டாம், இருக்கிறத பார்த்துப்போம். ஆனால் மாலை நேரத்துல ஒரு சின்ன சந்தோஷமான செய்தி, அப்பாடா வந்துருச்சே, மெசேஜ் கொடுத்துட்டாங்களே, ஆஹா அடிச்சிட்டாங்களா அப்படின்னு, amount has been transferred, amount has been credited, amount has been approved. இந்த கிளைண்ட்டுகளோட சந்தோஷமான மெசேஜ், நான் இந்த இதை பண்ணிடுறேன், செஞ்சிடுறேன், ஆஹா அப்படின்னு கைத்தட்ட வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள். சார் சாரே கூப்பிட்டுட்டாரு, மேனேஜர் பேசிட்டார், அவங்களே சொல்லிட்டாங்க, அவங்க ஓனரே கூப்பிட்டுருக்காங்களாம், அவங்க ப்ராஜெக்ட் ஹெட்டே கூப்பிட்டுருக்காங்களாம் அப்படின்னு இந்த ஹெட்டு, ஓனரு, பெரிய தலை, சின்ன தலை, நடுத்தலை, எல்லா தலையும் உங்களை பார்த்து ஒரு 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 என்கரேஜ்மெண்ட் கொடுக்க வேண்டிய தருணங்கள், நல்ல கை கொடுக்க வேண்டிய சந்திப்புகள், புது அறிமுகங்கள், சந்தோஷம் தர வேண்டிய, பெருமை தர வேண்டிய அமைப்பு கும்பராசி நேயர்களுக்கு. ஒன்றே ஒன்று, மிகைப்படுத்தி பேசக்கூடாது, காப்பி அடித்து வாழக்கூடாது, காப்பி அடித்து எதையும் செய்ய, உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா செய்யுங்க, இல்லைன்னா எனக்கு தெரியலங்க வேணாங்க அப்படின்னு ஒத்துக்கிறது நல்லது. தெரியாததை தெரியாதுன்னு ஒத்துக்கிட்டீங்கன்னா அதுவே பெருமையா இருக்கும்னா பார்த்துக்கோங்களேன். அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எல்லாம் தெரிஞ்ச மாதிரியே நீங்க இன்னைக்கு நடந்துக்கலாம். ஓவர் கான்ஃபிடென்ட்டாக இருந்தாலும் நீ ஜெயிக்க போகிறது நீங்களாக தான் இருக்கும். எதிரிக்கு சிம்ம சொப்பனமாக விளங்க வேண்டிய ஒரு அப்போ பாராட்டு, புகழ், பெருமை, இந்த போயம் போயம் இங்கிலீஷ் போயிட்டே நீ உக்காந்தினா உன்னை விட நான் ஹைட்டே அப்படின்னு எதிரிகள் குனியும் பொழுது நம்ம நிமிர்ந்துட்டு நம்ம ஜெயிச்சிட்டோம்னு சொல்ற மாதிரி ஒரு தருணம் இன்னைக்கு மீனராசி நேயர்களுக்கு இருக்கும். உங்களுடைய பிம்பம், உங்களுடைய இமேஜ் உயர்த்தி பார்ப்பதற்கான ஒரு நாள். நம்பிக்கை நாணயம், ராசி தான் கை ராசி தான் மீனராசி நேயர்களே, உங்க முகமே ராசி தான் அப்படின்னு எந்த வேலையா இருந்தாலும் சவாலா எடுத்து அதுல காரியம் ஜெயிக்கக்கூடிய மீனராசி நேயர்களுக்கு சவால்கள் இருக்கும். சவாலே சமாளி அப்படின்னு எதிரிக்கு சிம்ம சொப்பனமா விளங்க வேண்டிய ஒரு தருணம். எதிரியும் பார்த்து உங்க திறமையை பாராட்ட வேண்டிய ஒரு நாளாக இன்னைக்கு நாள் அப்படிங்கிறது. ஒன்னே ஒண்ணு, பழி வாங்கக்கூடாது, சண்டைக்கு நிற்கக்கூடாது. இப்படி எல்லா ராசி நேயர்களும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கர மனசை பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து திருவண்ணக்காவலில் இருக்க ஜம்புலிங்கேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரியை பிரார்த்தனை செய்து உங்களுக்கு விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.